கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தில் உங்களை அன்போடு நான் வாழ்த்துகிறேன். மீண்டுமாக இந்த யூடியூப் சேனல் மூலம் உங்களை சந்திப்பதிலும் கர்த்தருடைய வார்த்தைகளை உங்களோடு கூட பேசுவதிலும் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைக்கு ஒரு முக்கியமான காரியத்தை குறித்து நாம் ஆராய்ந்து பார்க்க போகிறோம். ரோமருக்கு நிருபம் 10ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். எப்படி என்றால், அவர்கள் தேவ நீதி அறியாமல் தங்கள் சுய நீதியை நிலைநிறுத்த தேடுகிறபடினால் தேவ நீதிக்கு கீழ்ப்படியாதிருக்கிறார்கள். முதலாவது இந்த வசனத்தின் சூழலை, அதாவது கான்டெக்ஸ்டை நாம் பார்ப்போம். அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமருக்கு நிருபம் 9ஆம் அதிகாரம், 10ஆம் அதிகாரம், 11ஆம் அதிகாரம், இந்த மூன்று அதிகாரத்தை நாம் வாசித்து பார்ப்போமானால், இந்த மூன்று அதிகாரத்திலே இஸ்ரவேல் மக்கள் ஏன் ரட்சிப்பை அடையவில்லை என்று சொல்லி பவுல் பேசுகிறார். அப்படி பேசிக்கொண்டு வரும்போதுதான் அவர் சொல்கிறார், அவர்கள் இஸ்ரவேல் மக்கள் தங்கள் சுய நீதியை நிலைநிறுத்த நாடுகிறபடினால், தங்கள் சுய நீதியினாலே தேவனை தேடுகிறபடினால் அந்த ரட்சிப்பை அவர்கள் அடையாமல் இருக்கிறார்கள். இப்படி தங்கள் சுய நீதியை அவர்கள் நிலைநிறுத்த தேடுகிறபடினால தேவ நீதிக்கு அவர்கள் கீழ்ப்படியாது இருக்கிறார்கள். சோ இந்த ஒரு வசனத்துல தான் சுய நீதியும் தேவ நீதியும் வருகிறது. எனவே இந்த ரெண்டு வார்த்தை குறித்து இன்றைக்கு நாம் தியானிக்க போகிறோம். ஒருவன் சுயநீதியில வாழ்கிறதை அந்த அடையாளங்களை வைத்து நாம் கண்டுபிடித்து விடலாம். அதற்கு முன்பாக தேவ நீதி என்றால் என்ன என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அருமையானவர்களே, எப்போதாவது யோசித்திருக்கீங்களா தேவ நீதி என்றால் என்ன என்று சொல்லி? இந்த தேவ நீதி எதனால வருகிறது என்றால், சுவிசேஷத்தை நாம் விசுவாசிக்கிறதுனால. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல நமக்காக வந்து வேத வாக்கியங்களின்படி மரித்து அடக்க பண்ணப்பட்டு வேத வாக்கியங்களின்படி உயிரோடு அவர் எழுந்தார். அது நிமித்தம் சிலுவையில அவர் நமக்காக ஒரு பெரிய பலியை செலுத்தியிருக்கிறார். அது நிமித்தம் ஆண்டவராகிய தேவன் நமக்கு இந்த தேவ நீதியை கொடுத்திருக்கிறார். இதை பற்றி பவுல் சொல்லும்போது ரோமர்கள் நிருபம் 1ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தை உங்களுக்கு முன்பாக நான் வாசித்து காட்ட விரும்புகிறேன். ரோமர்கள் நிருபம் 1ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறபடி விசுவாசத்தினால் உண்டாகும் தேவ நீதி விசுவாசத்துக்கென்று அந்த சுவிசேஷத்தினாலே வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அருமையானவர்களே, இந்த சுவிசேஷத்தினால தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற காஸ்பல், அந்த சுவிசேஷத்தினால தேவ நீதி வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறதா. அப்போ தேவ நீதி என்றால் என்ன? ரைட் ஸ்டாண்டிங் வித் காட், தேவனுக்கு முன்பாக நிற்கிற தகுதி, அதுதான் தேவ நீதி. இது தேவனுக்கு முன்பாக நிற்கிற தகுதி நாம் செய்யற கிரியையினால உண்டாகாது. நாம் என்னதான் நீதியின் கிரியை செய்தாலும் அல்லது நற்கிரியை செய்தாலும் இந்த தகுதி நாம் நம்மால பெற முடியாது. இந்த தகுதி தேவனால் மாத்திரமே பெற முடியும். அதுவும் It's based on the finished work of Jesus Christ on the cross. சிலுவையில இயேசு நமக்காய் செய்து முடித்த அந்த கிரியை நாம் விசுவாசிக்கும் பொழுது இந்த தகுதியை நாம் பெற்றுக்கொள்வோம். நல்லா கவனிங்க, ஆண்டவருக்கு முன்னாடி யாருன்னா நிற்க முடியுமா? அவர் பரிசுத்தர், ஒரு நீதி உள்ளவர், ஒருவரும் அணுக முடியாத ஒளியில் வாசம் பண்ணுகிற தேவன், ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில் வாசம் பண்ணுகிற தேவன். அவருடைய அந்த பரிசுத்தத்துக்கு முன்பாக, அவருடைய அந்த பிரசன்னத்துக்குள்ள நாம் போவதற்கு நமக்கு தகுதி உண்டா? ஆனா ஒருத்தருக்கும் தகுதி இல்லை. ஆனால் தான் வேதம் எல்லா மனுஷர்களையும் ஒரே கேட்டகரியில போட்டுச்சு. அது என்ன கேட்டகரி தெரியுங்களா? எல்லாரும் பாவிகள், எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமை அற்றவர்கள் ஆனார்கள். அருமையானவர்களே, எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமை அற்றவர்களாய் மாறிவிட்டார்கள். எனவே யாரும் தேவன் முன்பாய் நிற்க முடியாது. ஆனால் தேவன் முன்பாக நாம் நிற்க வேண்டும் என்றால் ஒருவர் மூலமாய் தான் அதை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். அதுதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர் நமக்காக இந்த உலகத்துல வந்து சிலுவையில அவர் செய்து முடித்த கிரியை நாம் விசுவாசிக்கும் பொழுது அந்த தேவ நீதியை நாம் பெற்றுக்கொள்கிறோம். தேவன் எதிர்பார்க்கிற ஸ்டாண்டர்ட் என்ன? 100%, 100க்கு 100 பரிசுத்தம், 100க்கு 100 நீதி. அப்படி யாராவது 100க்கு 100 பரிசுத்தமா இந்த உலகத்தில் இருக்கிறார்களா? முடியாது. ஆண்டவர் அந்த நியாய பிரமாணத்தை கொடுத்த நோக்கமே அதுதான். 10 கட்டளைகளுக்கு கீழ்ப்படிஞ்சு அவருக்கு முன்பாக வந்து நிற்க வேண்டும் என்று சொல்லித்தான் தேவன் அதை கொடுத்தார். இன்னும் சொல்ல போனால் அது மூலமாக ரட்சிப்பு வரணும் என்று சொல்லி ஆண்டவர் கொடுக்கவில்லை. அந்த நியாயப்பிரமாணத்தின் மூலமாக நீ யார் என்பதை அறிய வேண்டும், நீ பாவி என்பதை உணர வேண்டும், உனக்கு ஒரு ரட்சகர் தேவை என்பதை அறிய வேண்டும். எனவே இதற்காகத்தான் ஆண்டவர் அந்த 10 கமாண்ட்மெண்ட்ஸ், 10 கட்டளைகளை இஸ்ரவேல் மக்களுக்கு கொடுத்தார். ஆனால் யாருமே கீழ்ப்படியவில்லை. இன்னும் சொல்ல போனால் அதனுடைய கிரியை செய்வதன் மூலம் நாம் பரலோகம் போய்விட முடியும். நியாயப்பிரமாணத்தின் 10 கட்டளைகளை நாம் கீழ்ப்படிவதன் மூலம் நாம் ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள முடியும் என்று சொல்லி இஸ்ரவேல் மக்கள் தங்கள் சுய நீதியை நிலைநிறுத்தி தேவனை தேடினபடினால் அந்த நீதியை அடையவில்லை. பவுல் சொல்லி பேசிக்கொண்டு வரும்போது 30ஆம் வசனத்தை நல்லா கவனிங்க. 30ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். இப்ப இருக்க நாம் என்ன சொல்லுவோம்? நீதியை தேடாத புறஜாதியர் நீதியை அடைந்தார்கள், அது விசுவாசத்தினாலாகும் நீதியே. ஆனால் இஸ்ரவேலரோ நீதி பிரமாணத்தை அடையவில்லை. அல்லேலூயா. நீதி பிரமாணத்தை அடையவில்லை. காரணம், அதை விசுவாசத்தினால் அவர்கள் தேடவில்லை, நியாய பிரமாணத்தின் கிரியையினால் அதை தேடினார்கள். எனவே ரட்சிப்பை அடைய முடியவில்லை. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். தேவ நீதி என்றால் என்ன என்பதற்காக தான் இதெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அப்போ தேவ நீதி எதனால கிடைக்கிறது? நாம் செய்கிற கிரியையினாலே கிடைப்பதில்லை. எனவே ரட்சிப்பு என்பது தேவ நீதி அந்த சுவிசேஷத்தினால, அந்த ரட்சிப்பினால தேவ நீதி என்பது முழுக்க முழுக்க தேவன் கொடுக்கிற ஒரு வெகுமதி. அதனால்தான் இன்றைக்கு தைரியமாய் நாம் தேவனை அப்பா பிதாவே என்று அழைக்கிறோம். எப்படி அழைக்க முடியும்? அவ்வளோ பெரிய தேவன், வானத்தையும் பூமியும் அண்ட சராசரங்களை படைத்த தேவன், பயங்கரமான தேவன், நித்திய நித்தியமாய் நித்திய ஒளியில் இருக்கிற தேவன், அவர் பிரசன்னத்துக்குள்ள எப்படி நம்மால தைரியமாய் போக முடியுது? காரணம் நம்முடைய தகுதி அல்ல, தேவனுடைய தகுதி, தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற தகுதி. அப்போஸ்தலனாகிய பவுல் வேத புஸ்தகத்தில் பார்க்கும்போது அந்த வசனத்தை உங்களுக்கு நான் சுட்டி காட்ட விரும்புகிறேன். அதாவது 2 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தில் நான் வாசித்து பார்க்கணும். எங்கள் தகுதி தேவனால உண்டாயிருக்கிறது, எங்களாகிலும் எதாகிலும் செய்யக்கூடும் என்று சொல்லி எங்களுக்கு எந்த தகுதியும் கிடையாது, எங்கள் தகுதி தேவனால உண்டாயிருக்கிறது என்று சொல்லுகிறார். அருமையானவர்களே, தேவனால தான் நம்முடைய தகுதி உண்டாயிருக்கிறது. அவர் தான் நம்மை தகுதிப்படுத்தி தேவன் முன்பாக இன்றைக்கு ஜெபிப்பதற்கும் தேவன் முன்பாக நிற்பதற்கும் ஆண்டவர் நம்மை தகுதிப்படுத்தியிருக்கிறார். இதுதான் தேவ நீதி. ஆனால் இந்த தேவ நீதியில வாழாமல் சுய நீதியில வாழ்கிற ஒரு மக்கள் கூட்டம் உண்டு. எப்பொழுதும் தங்கள் சுய நீதியில அவர் ஜீவிப்பார்கள். இந்த செல்ஃப் ரைச்சியஸ்னஸ் என்று நாம் பார்க்கும்போது அப்படி என்றால் என்ன அப்படின்னு சொல்லி முதல்ல நாம் பார்க்கலாம். It's a believing there are things I can do to make myself right with God. அதாவது சில காரியங்கள் என்னால் செய்து நான் தேவன் முன்பாய் நிற்க முடியும் என்று நம்புவது தான் சுயநீதி. இன்னும் சொல்ல போனா, சிம்பிளா சொல்லணும்னா, தன்னையே நம்பி, தன்னுடைய கிரியைகளை நம்பி நான் தேவனுக்கு முன்பாக ரைட்டா நிற்க முடியும், சரியாய் நிற்க முடியும் என்று தங்களுடைய சுய நீதியை நம்புபவர்கள் தான், தங்களுடைய நீதியை நம்புபவர்கள் தான் சுயநீதிக்காரர்கள். The self righteousness mindset is sin conscious. இந்த சுய நீதி மனதுடையவர்கள், அப்படிப்பட்டதான மனதுடையவர்கள் எப்படி இருப்பார்கள் என்றால், எப்போது பார்த்தாலும் தங்களுடைய அந்த பாவத்தை பற்றி யோசித்துக் கொண்டிருப்பார்கள். அந்த சின்லெஸ்னா தனக்குள்ள எந்த பாவமும் இல்லை, நான் 100க்கு 100 கரெக்டாக இருக்கிறேன், I am perfect, I am all right, நான் சரியா இருக்கிறேன், யாரும் என்னை குற்றப்படுத்த முடியாது என்று சொல்லி தங்களுடைய நீதியையும் தங்களுடைய பரிசுத்தத்தையும் பெருமை பாராட்டுவார்கள். நல்லா கவனிங்க, நாம் பரிசுத்தமாக வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆனால் பரிசுத்தத்தை பெருமை பாராட்டுவதற்காக அழைக்கப்படவில்லை. We should live holiness, but we should not boast holiness. பரிசுத்தத்துக்கு நாம் வாழ வேண்டும், ஆனால் பரிசுத்தத்தை மேன்மை பாராட்டப்படாது. பரிசுத்தத்தை எப்போ நம்ம மேன்மை பாராட்டுறோமோ அப்போ நம்ம சுய நீதியில இருக்கிறோம் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். அருமையானவர்களே, அது மாத்திரமல்ல, இந்த பரிசேயர்கள் பார்த்தீங்கன்னா அவங்க சுய நீதியில இருந்தார்கள். அவங்க எப்போதாவது பாவிகளை நேசிச்சாங்களா? இல்ல அங்க இருக்கிற ஆயக்காரர்களோடு பேசினார்களா? இல்லை, ஒதுங்கியே வாழ்ந்தார்கள். காரணம் என்ன தெரியுங்களா? அவங்க தங்களையே ரொம்ப நாங்க பரிசுத்தமா ஜீவிக்கிறோம், ரொம்ப நம்ம நீதியா வாழ்றோம், இவங்கெல்லாம் பாவிங்க, இவங்க கிட்டலாம் நம்ம சேரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வாழ்ந்தாங்க. அதனால்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல வரும்போது எப்போதுமே பாவிகளோடு பேசிக்கொண்டு சந்தோஷமா அவர்களோடு கூட சாப்பிட்டு கொண்டிருந்தார். அதுக்காக அவருக்கு பேர் என்ன வந்துச்சு தெரியுங்களா? பாவிகளின் சிநேகிதன், the friend of சின்னர் அப்படின்னு வந்துச்சு. அப்படிப்பட்ட ஒரு பட்ட பெயர் கொடுத்துட்டாங்க. ஏன்னா எப்ப பார்த்தாலும் இவரு பாவி கூடவே இருக்கிறாரு, பாவிகளோடு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவரை பத்தி குற்றம் சுமத்தினாங்க. போஜன பிரியன்னு சொன்னாங்க. எப்ப பார்த்தாலும் ஃபங்க்ஷன்ல போய் உட்கார்ந்து நல்லா சாப்பிட்டுக்கிறாரு, பாவிகளோடு பேசினுக்கிறாரு, விபச்சார ஸ்திரியோடு பேசுகிறாரு, இப்படியெல்லாம் அவரை குற்றம் சாட்டினாங்க. காரணம் என்ன தெரியுங்களா? அவர் வந்து ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வந்து பாவிகளை நேசிக்கும்படி இந்த உலகத்தில் அவர் வந்தார். இந்த சுய நீதிக்காரராக பரிசேயர்கள் என்ன பண்ணாருன்னா, அதனாலே அவர்கள் வந்து ஒரு ஆச்சரியமா இருந்துச்சு இயேசு சுவாமி பார்த்துட்டு. ஏன்னா அவங்க எப்படி வாழ்ந்தாங்கன்னா, நான் ரொம்ப பெரிய ஆளு, தன்னையே அதாவது அந்த எப்போது பார்த்தாலும் தங்களுடைய சின்லெஸ்ஸ அந்த ஸ்டேட்டை வந்து அவங்க வந்து பெருமை பாராட்டு இருந்தாங்க. எனக்குள்ள எந்த ஒரு குறையும் கிடையாது, நான் எல்லாம் நல்லா இருக்கிறேன், I am very very perfect man அப்படின்னு சொல்லிட்டு அப்படி நினைச்சிட்டு வாழ்ந்ததுனால தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வெள்ளை அடிக்கப்பட்ட கல்லறைகளை அப்படின்னு சொல்லிட்டு திட்டினார் ஆண்டவர். அருமையானவர்களே, சுய நீதியில ஒரு மனுஷன் வாழ்றான்னா அவன் எப்போது பார்த்தாலும் தன்னுடைய கிரியை பெருசுபடுத்தின்னு தன்னுடைய நீதியை பெருசா சொல்லினே இருப்பான். அதுதான் சுயநீதியின் முதல் அடையாளம். ஓகே, சரி, இப்போ ரெண்டாவது அடையாளத்துக்கு வருவோம். ரெண்டாவது என்ன சொல்லப்பட்டிருக்குது? Self righteousness mind set is legalistic. அதாவது இந்த சுய நீதி உள்ளவர்கள் எப்போது பார்த்தாலும் சட்ட திட்டங்களை பேசிக் கொண்டிருப்பார்கள். ரூல்ஸ் ரெகுலேஷன்ஸ் தான் பெருசா இருக்கும். தேவனோடு கொடுக்கிற ரிலேஷன்ஷிப்பை பத்தி அவங்க பேச மாட்டாங்க. They never bother about the relationship with God. They always how to keep the rules, regulations இப்படியெல்லாம் பேசி கொண்டிருப்பாங்க. அருமையானவர்களே, அதற்கு உதாரணமாக லூக்கா 18ஆம் அதிகாரத்தில் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒரு பேரபிள், ஒரு உவமை பற்றி பேசுகிறார். ரெண்டு பேர்கள் ஜெபிக்க சென்றார்கள் தேவாலயத்துக்கு. ஒருவன் ஆயக்காரன், ஒருவன் பரிசேயன். அப்ப அந்த பரிசேயன் 18:12 அவன் எப்படி ஜெபிக்கிறான் என்றால், அதாவது தன்னுடைய ரூல்ஸ் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்றதுதான் அவன் வந்து சொல்லி காட்டுறான். ஆண்டவரே, நான் வாரத்துல 2 நாள் உபவாசம் இருக்கிறேன், என்னுடைய தசமபாகத்தெல்லாம் நான் கொடுக்கிறேன் என்று சொல்லி தன்னையே அந்த எக்ஸ்போஸ் பண்றான். அப்படி என்ன சொல்றான்? நல்லா கரெக்டாக இருக்கிற ஆண்டவரே, எல்லாம் கீழ்ப்படிச்சிருக்கிறேன், எல்லாம் வந்து கரெக்டா நான் செய்துருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய ஒரு வீக்னஸ, தன்னுடைய குறைய அவன் ஒத்துக்கொள்வதில்லை.
அதுவும் இன்னும் சொல்ல போனா பக்கத்துல இருக்கிறவனை பார்த்து கம்பேர் பண்றான். ஆண்டவரே இவனை மாதிரி நான் இல்லை, அதற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன். பாருங்க, எதற்கு ஸ்தோத்திரம் பண்றதே தெரியல. மற்றவனை பார்த்து கம்பேர் பண்ணி சொல்றான், இவனை மாதிரி நான் இல்லை, அதற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன். அருமையானவர்களே, அப்போ வந்து ரெண்டாவது அடையாளம் என்ன, எப்போ பார்த்தாலும் லீகலிஸ்டிக்கா இருப்பாங்க. லீகலிஸ்டிக்னா என்ன? அந்த ரூல்ஸ் ரெகுலேஷன் பத்தி பேசுறது. கடவுள் அதற்காகவா இந்த உலகத்துல வந்தார்? வெறும் ரூல்ஸ் ரெகுலேஷன் தான் கிறிஸ்டியன் லைஃப்னா இயேசு இந்த உலகத்துல வர வேண்டிய தேவையில்லை. பைபிள்ல ஒரு வார்த்தை சொல்லுகிறது, கலாத்தியர் 2:21 வாசித்து பாருங்க. அந்த வசனத்தை உங்களுக்கு நான் வாசித்து காட்ட விரும்புகிறேன். கலாத்தியர்கள் நிருபம் 2ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். நான் தேவனுடைய கிருபையை விருதமாக்குறதில்லை, நீதியானது நியாயப்பிரமாணத்தில் வருமானால் கிறிஸ்து மரித்தது வீணா இருக்குமே. அருமையானவர்களே, நியாயப்பிரமாணமானது நீதியானது நியாயப்பிரமாணத்தில் வருமானால் கிறிஸ்து மரித்தது வீணா இருக்கும். பெரிய ரூல்ஸ் ரெகுலேஷன்ஸ் தான் கிறிஸ்டியன் லைஃப் அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா, அதுதான் கிறிஸ்டியன் லைஃப் காஸ்பல், அதுதான் நம்ம நினைச்சோம்னா கிறிஸ்து இந்த உலகத்தில் வர வேண்டிய அவசியம் இல்லை. இயேசு சிலுவையில மரிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீதியானது நியாயப்பிரமாணத்தில் வருமானால் கிறிஸ்து மரித்தது வீணா இருக்குமே என்று சொல்லி பவுல் சொல்கிறார். வேதத்துல நாம் பார்க்கிறோம், ஆண்டவராகிய தேவன் கலாத்தியர்கள் நிருபத்துல பவுல் எழுதும்போது அநேக ரகசியங்களை எழுதியிருக்கிறார். அந்த நாட்டுல ஒரு கள்ள உபதேசம் இருந்தது. என்னவென்றால், விருத்த சேதனம் பண்ணி கொண்டால்தான் உங்கள் ரட்சிப்பு உங்களுக்கு கிடைக்கும் என்று சொல்லி தவறாய் பக்க வழியாக வாழ்ந்த கள்ள சகோதரர்கள் கள்ள உபதேசங்களை போதிக்க ஆரம்பித்தார்கள். இதை எதிர்க்கும்படியதான் பவுல் கலாத்தியர்கள் நிருபத்தை அவர் எழுதினார். அப்போதுதான் அதை சொல்லுகிறார், நீதியானது நியாயப்பிரமாணத்தில் வருமானால் கிறிஸ்து மரித்தது வீணா இருக்கும். இத்தனை தெளிவாக்குது பாருங்க. ஸோ ஆண்டவர் வந்து பரலோகத்திலேருந்தே என்ன சொல்லிட்டு இருப்பாரு, எல்லாம் 10 கமாண்ட்மெண்ட்ஸ் கீழ்ப்படிங்க, எல்லாம் அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு பரலோகம் வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாரு. ஒருத்தனும் போயிருக்க முடியாது பரலோகத்துக்கு. ஆனா இயேசு சுவாமி பைபிள்ல சொல்லுது, ரோமருக்கு நிருபம் 8ஆம் அதிகாரத்தை வாசித்து பாருங்கள். 2 வசனத்து 2ஆம் வசனத்திலிருந்து நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா, நியாயப்பிரமாணம் செய்யக்கூடாததை தேவனே செய்யும்படிக்கு தமது குமாரனை மாம்சத்தின் சாயலாக இந்த உலகத்தில் அனுப்பினார். அன்பானவர்களே, நியாயப்பிரமாணத்தை கொடுத்தவர் யார்? தேவன். அவரே அந்த நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்றுவதற்காக இந்த உலகத்துல நமக்காக வந்து அத்தனையும் நிறைவேற்றி, ஒரு சின்ன காரியத்தை கூட விட்டு வைக்காமல் அத்தனையும் நிறைவேற்றி, it is finished என்று சொல்லி, முடிந்தது என்று சொல்லி தலை சாய்த்து ஜீவனை கொடுத்து நம் ரட்சிப்புக்காக தேவ நீதிக்காக அனைத்தையும் அவர் செய்து கொடுத்தார். ஹல்லேலூயா. The self righteousness people will hypocrisy. அதாவது இந்த சுய நீதியில வாழ்பவர்கள் மாய்மாலக்காரராக இருப்பார்கள். ஒரு ஊழியக்காரர் அருமையா சொன்னார், மாய்மாலம் என்பதற்கு என்ன ஒரு அர்த்தம் என்றால் நடிகன்.
பரிசேயர்கள் முக்கியமா பரிசேயர்களை ஆண்டவர் ஏன் திட்டினார் தெரியுங்களா? அவங்க மாய்மாலக்காரர்களாக வாழ்ந்தாங்க. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மத்தேயு 23 அதிகாரத்துல 2-4 வரைக்கும் வாசித்து பாருங்க. அதுல ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், இதோ பரிசேயர்கள், வேத பாரகர்கள் இவர்கள் எல்லாம் மோசேயின் ஆசனத்தில் உட்கார்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் போதிக்கிறதை நீங்கள் கேளுங்கள், ஆனால் அவர்கள் செய்கையின்படியோ செய்யாதிருங்கள் என்று சொல்லி ஆண்டவர் எச்சரித்தார். காரணம் என்ன தெரியுங்களா? அவர்கள் சொன்னார்கள், ஆனால் அதை செய்யவில்லை. இஸ்ரவேல் மக்கள் மீது தங்களிடத்தில் வருபவர்களுக்கு அநேக கட்டளை சொன்னார்கள். இதை செய்யணும், அதை செய்யணும், இப்படி செய்யக்கூடாது, அப்படி செய்யக்கூடாது, இதை செய்யணும் எல்லாம் சொன்னாங்க. ஆனா அவங்க செய்யல. இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா, ஒரு மாய்மாலக்காரர்களாய் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அதனால்தான் ஆண்டவர் பயங்கரமா திட்டுறாரு. இந்த மத்தேயு 23 அதிகாரத்தை நீங்க படிச்சு பாருங்க, பயங்கரமா திட்டுறாரு ஆண்டவர். யாரை பார்த்து? பரிசேயர்களை பார்த்து. இஸ்ரவேல் மக்கள் அந்த ஒரு கூட்டமா இருக்கிற அந்த பரிசேயர்கள், சதுசேயர்கள், வேத பாதகர்கள், நியாயப்பிரமாணத்தை போதித்தவர்கள், இவர்களை பார்த்து தான் சரியா திட்டுறார். காரணம் என்னவென்றால் மாய்மாலமாய் ஜீவித்தார். Hypocrisy is a sign of self righteousness. மாய்மாலம் என்பது ஒரு சுய நீதியில வாழ்றதுக்கு ஒரு அடையாளம். Self righteousness mind set is independent. அதாவது இந்த சுய நீதியில வாழ்பவர்கள் அவர்கள் தேவனை சார்ந்திருக்க மாட்டார்கள். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து யோவான் 15:5 என்ன சொன்னார்? என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது, அவர் இல்லாமல் நம்மால எதுவுமே செய்ய முடியாது என்ற ஒரு நிலைமைக்கு நம்ம வரணும். அருமையானவர்களே, வேத புஸ்தகத்துல ஆவியிலே எளிமை உள்ளவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் உடையது என்று வேதம் சொல்கிறது. அந்த எளிமை என்பதற்கு அர்த்தம் என்ன தெரியுங்களா? ஹோப்லெஸ். அதாவது என்னால் எதுவுமே செய்ய முடியாது, தேவனே நீரன்றி என்னால் எதுவும் செய்ய முடியாது என்று அவருக்கு முன்னாடி வந்து நிற்கிறோம் பாருங்க, அதுதான் எளிமை. அதனால தான் ஆண்டவர் சொன்னார், எளிமை உள்ளவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது என்று சொல்லி, ஆவியிலே எளிமை உள்ளவர்கள் பாக்கியவான்கள் என்று சொன்னார். அப்போ தேவனை சார்ந்து ஜீவிக்கிறதுனா என்ன அர்த்தம்? இயேசு இல்லாமல் நம்ம எதுவுமே செய்ய முடியாது. அவங்க ஆண்டவர்கிட்ட இருந்து பல நன்மைகளை பெற்றுக்கொள்வதற்கு கடினமா இருக்கும். காரணம் என்னவென்றால் தங்கள் நீதியை நம்புகிறார்கள், தங்களுடைய தகுதியை பெருசா எண்ணுகிறார்கள். நான் ஏதோ செய்து தகுதியை பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கிறாங்களே தவிர, தேவனை சார்ந்து கொண்டு, தேவ நீதியை சார்ந்து கொண்டு அவர்கள் எதையும் பெறுவதற்கு முடிவதில்லை. காரணம், தேவனை சார்ந்து கொள்ளவில்லை. அடுத்து, self righteousness people never depend on God's grace. தேவனுடைய கிருபையை அவர் சார்ந்து கொள்ள மாட்டார்கள். தேவனுடைய கிருபையே அவர்கள் அசட்டையா அணுவார்கள். அதாவது தேவனுடைய கிருபை இல்லாமல் இந்த உலகத்தில் வாழ முடியாது. இன்றைக்கு நாம் எல்லாமே செயல்படுகிறோம் என்றால் கர்த்தருடைய கிருபையினால் தான். அருமையானவர்களே, அதாவது தேவ கிருபை எவ்வளோ ஒரு உயர்ந்தது, எவ்வளோ பெரியது என்பதை நாம் வேதத்தில் அறிந்து கொள்ள வேண்டும். Without God's grace we cannot do anything. தேவனுடைய கிருபை இல்லாமல் நாம் வாழவே முடியாது அந்த உலகத்தில். பைபிள்ல சொல்லுகிறது இல்லைங்களா, நாம் நிற்பதும் நிர்மூலமாகாததற்கு கிருபையே, இரக்கங்களுக்கு முடிவில்லை. எனவே சுய நீதியில இருப்பவர்கள் ஒரு நாளும் கர்த்தருடைய கிருபையை சார்ந்து ஜீவிக்க மாட்டார்கள். என்ன நினைப்பாங்கன்னா, எல்லாமே என்னால முடியும், அதாவது என் நீதினால அல்லது என்னுடைய கிரியையினால எல்லாமே என்னால முடிஞ்சிடும், கர்த்தருடைய கிருபை வந்து எனக்கு பெருசா தேவையில்லை, அதை வந்து பொருட்படுத்த மாட்டாங்க, அதை குறித்து கேலி பண்ணுவாங்க. அருமையானவர்களே, பரிசேயர்கள் எப்போதாவது கிருபை பத்தி பேசியிருக்கிறாங்களா? அல்லது கிருபை ஏதாவது அவங்க சொல்லியிருக்கிறாங்களா? இல்லை, அது தேவையில்லை தனக்கு என்று சொல்லிதான் அவர்கள் உணர்ந்தார்கள். அவர்களுடைய தேவையெல்லாம் என்னன்னா, அவங்க எதிர்பார்த்ததெல்லாம் என்னன்னா, ரூல்ஸ் ரெகுலேஷன் எல்லாம் நல்லா அதை கீழ்ப்படிஞ்சு ரூல்ஸ் ரெகுலேஷன்லாம் நல்லா ஃபாலோ பண்ணி நம்ம எப்படியாவது பரலோகம் வந்துடணும், ரட்சிப்பை பெற்றணும் அப்படிதான் நினைச்சாங்களே தவிர கிருபையினால விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள் என்ற அந்த மாபெரும் சத்தியத்தை அவர்கள் அறியாதிருந்தார்கள். அன்பானவர்களே, இந்த உலகத்துல நாம் சுய நீதியில வாழாமல் தேவ நீதியில வாழ்வோம். ஆண்டவர் இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை பலப்படுத்துவாராக. God bless you.